அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ரெசிபியா நாங்கள் பார்க்க போகிறது வந்து Tiramisu செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். இது கூடிய அளவு இத்தாலிய உணவகங்களில் பாவிக்கப்படுற டெசர்ட் உண்டு. இது சின்னாக்களுக்கு வந்து சிறுவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அப்போ இன்றைக்கு அதுதான் நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். தேவையான பொருட்களை தொடர்ந்து செய்முறைக்குள் செல்வோம். தேவையான பொருட்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் நாலு முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து கஃபே அடிச்சு பாய்ப்பாங்க. நாங்கள் அதுக்கு பதிலாக வீட்டில் வந்து கோப்பியை இளஞ்சூட்டு தண்ணியில கரைச்சி எடுத்திருக்கிறோம். இது வந்து பிஸ்கெட் எடுத்து வச்சுக்க, பிஸ்கெட் வந்து ஸ்பெக்கலூஸ்ன்னு சொல்ற பிஸ்கெட் வந்து எடுத்திருக்கிறோம். அதை விட நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சீனி எடுத்திருக்கிறோம். இருநூற்றி ஐம்பது கிராம் மஸ்கப்போன் எடுத்திருக்கோம். இது கூடிய அளவுக்கு கபூர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட ரெண்டு போல் எடுத்து வச்சிருக்கிறோம். Tiramisu வந்து அடிக்கிறதுக்கு தேவையான மிஷின் எடுத்திருக்கோம். இதை விட பெரிய மிஷின் இருந்தாலும் அதை பாவிச்சு கொள்ளலாம். முதலாவதா வந்து நாங்கள் இந்த முட்டையை வந்து உடைச்சு மஞ்சள் கரு வெள்ளை கரு வரையா எடுத்துக்கொள்ளணும். இதில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் முட்டையை வந்து தனி எடுத்துட்டோம். இதில் நாங்கள் எடுத்து வச்சுக்க சீனியில் கொஞ்சம் சீனியை வந்து போட்டு முதல்ல அடிச்சு கொள்ளணும். இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் நாலு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அடிச்சிங்கன்னா இவ்வளவு வந்து இறுக்கமாக வரும். இதோட நாங்கள் இனி வந்து மஸ்கப்போனை வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். இப்போ இதில் வந்து நாங்கள் மஸ்கப்போனை சேர்த்துக்கொள்கிறோம். மஸ்கப்போனை சேர்த்தா அப்புறம் நீங்கள் ஸ்லோவாக தான் மிஷினில் அடிக்கணும், இல்லைண்டா இது வந்து தண்ணியாக வந்துடும், களித்தன்மை இருக்காது. மெதுவாக இப்படி இதை சேர்ற மாதிரி நாங்கள் கிளறி கிளறி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து நல்லா அடிபட்டு வந்திருக்குது. நாங்கள் இதை வந்து இதோட நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து வெள்ளைக்கருவு அடிக்க போகிறோம். நாங்கள் வந்து வெள்ளைக்கருவு அடிக்கிறதுக்கு முன்னே ரெண்டு விஷயத்தை கவனிச்சு கொள்ளணும். மஞ்சள் கரு அடித்த உடனே நாங்கள் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வெக்கையில இருந்தால் அது வந்து தண்ணி தன்மையாக இலகிடும். அதோட வந்து இந்த அடிக்கிற இந்த கம்பி சுருள் வந்து மஞ்சள் கரு அடித்த உடனே கழுவணும். அதே இதோட வெள்ளைக்கரு அடிச்சிங்கன்னா வந்து வெள்ளைக்கரு வந்து இறுக்கமாக மூஸ்மாயி வராது. இப்போ நாங்கள் வெள்ளைக்கருவோட மிச்சம் எடுத்து வச்சிருக்க சீனி அவ்வளோத்தையும் சேர்த்து நன்றா அடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம்.
இதை வந்து நீங்க தேவையான அளவு பாஸ்டா அடிச்சு கொள்ளலாம். நீங்க எவ்வளோத்துக்கு வேகமா விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மூஸ் ஒழும்பி சாஃப்டா வரும். சொன்னா அடிபட்ட வந்திருக்கு வந்து இப்படி வந்து இறுக்கமான பதத்துக்கு வரணும். ஆகலும் அடிபடவும் கூட, ஆகலும் அடிபட்டாலும் திரைஞ்சு தண்ணி ஆயிடும். அப்ப இந்த அளவு பதத்துக்கு அடிபட்டா சரி. இந்த அளவு என்னன்னு இந்த பதம் கண்டுபிடிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அடிச்ச பூல்ல இருந்து இதை கவுட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கொட்டுனாத அளவுக்கு இருக்கணும், அவ்வளோத்துக்கு இறுக்கமா இருக்கணும் கிட்டத்தட்ட. சரி, இப்ப நாங்க வந்து அடிச்சு முடிச்சாச்சு. நீ அடுத்த செய்முறைக்குள்ள போவோம். இப்ப நாங்க அடிச்சு வச்சுக்க வெள்ளைக்கரு மற்றும் மஞ்சள் கருவை வந்து ஒன்றா சேர்த்து கொள்ள போறோம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் மெதுவாக கிளறி எடுத்துக்கொள்ளணும். வந்து இறுக்கத்தன்மை இருக்கணும். இப்போ நாங்கள் ஆகலும் வேகமாக அடித்து கலக்கினோம்னு சொன்னால் தண்ணி ஆயிடும். ஆகவே இப்படி மெதுவாக நீங்கள் வந்து கிளறி எடுத்துக்கொள்ளணும். ரெண்டு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கிளறி எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை அங்கே சைடில் வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து போர்டில் வந்து பிஸ்கெட்டை போட்டு ரெடி பண்ண போகிறோம். போர்டில் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போர்டில் தான் போட போகிறோம். இப்போ நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற கோப்பியில் வந்து இந்த பிஸ்கெட்டை வந்து இப்படி துவைச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். கொஞ்ச நேரம் ஊற விட்டால் தான் அந்த கோப்பியின் டேஸ்ட் வந்து அந்த பிஸ்கெட்டில் வரணுமன்றக்காகத்தான் பிஸ்கெட்டை வந்து அதில் ஊற விடுறோம். வந்து ஓரளவு ஊறின அப்புறம் இந்த பிஸ்கெட்டை வந்து எடுத்து நாங்கள் டிஷ்ஷில் வந்து அடக்கி கொள்ளணும். இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் பிஸ்கெட்டை வந்து போர்டில் போட்டுட்டோம். இப்போ இதில் அரைவாசிக்கு நாங்கள் அடித்து வச்சிருக்கிற இந்த மூசை போட போகிறோம். இதைத்தான் திரமிசுன்னு சொல்கிறது. ஏண்டா அரைவாசி போட்டு திருப்பி இன்னொரு தட்டு பிஸ்கெட் வைக்க போகிறோம். அதுக்காக தான் அரைவாசியை போட்டுக்கொள்ளணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லா போர்ட்லையும் வந்து இப்படி போட்டு எடுத்து கொண்டுட்டோம். நார்மலாக வந்து உணவகங்களில் செய்ய வந்து இதில் சின்ன ஒரு அல்கோஹோல் ஒன்று சேர்ப்பாங்க. நாங்கள் இது வீட்டில் செய்கிறபடியாக சின்னாக்களும் சாப்பிடுவாங்கன்றபடியாக நாங்கள் அல்கோஹோல் சேர்த்துக்கொள்ள இல்லை. திருப்பி அடுத்த தட்டு நாங்கள் பிஸ்கெட்டையும் மறுபடியும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பியும் பிஸ்கெட் வச்சு எடுத்துட்டோம். இப்போ திருப்பி நாங்கள் மறுபடியும் வந்து மேலே திரமிசுவை போட்டு ஃபுல் பண்ணி கொள்ள போகிறோம்.
இப்போ வந்து நாங்கள் டிஷ்ஷில் போட்டு முடிஞ்சுது. இது வந்து நீங்கள் செஞ்சு உடனே சாப்பிடாமலுக்கு ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது இந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. நல்லா இறுகியெல்லாம் சேர்ந்து வரும். அதோட சாப்பிட இதுக்கு மேலே வந்து நீங்கள் சொக்லா பவுடர்னு சொல்லுவாங்க, அதை தூவி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். வந்து ரெஸ்டாரண்ட்டில் அப்படி தான் பரிமாறுவாங்க. இந்த ரெசிபி சின்னாக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள நீங்கள் இலகுவான முறையில் செஞ்சு உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடலாம். ஒரு வித்தியாசமான உணவு முறையாக இருக்கும், ஒரு டெசராக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதே மாதிரி சிறந்த முறையில் வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை என்றும் MR my.
Thanks for watching, like, subscribe.